வணக்கம். என் பெயர் நிதின் மகேஸ்வரன். நான் வைசாட்டா உயர்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றேன் மற்றும் மினசோட்டா பள்ளியிலும் படித்து வருகின்றேன். முச்சங்கம் வளர்த்த மொழி, உயிருடன் கலந்த மொழி, தேனிலும் இனிய மொழி, தெவிட்டாத இன்பம் தரும் மொழி, எம் தாய்மொழியாம் தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். இந்த அவையில் வீற்றிருக்கும் மதிப்பிற்குரிய நடுவர் எழுச்சி கவிஞர் திரு சினேகன் ஐயா அவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, வெளிநாட்டில் நாம் பெற்ற அதிகம் என்று என்னுடன் பேச வந்துள்ள நண்பர்களே, பெற்றதை விட இழந்தது அதிகம் என்று பேச வந்துள்ள எதிரணி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்றார் நம் பாட்டி ஔவையார். எதற்காக திரவியம்? எதற்காக திரவியம்? அதாவது செல்வம் இருந்தால்தான் சுற்றமும் நட்பும் நம்மை மதிக்கும் என்று அறிந்தேன். இதைத்தான் நம் பாட்டனார் திருவள்ளுவரும் பொருளில்லார்க்கு இவ்வுலகமில்லை என்றார். அத்தகு சிறப்பு வாய்ந்த பொருளை நமக்கு விரைவில் தருவது இந்த வெளிநாட்டு வாழ்க்கைதானே. நடுவர் அவர்களே, நீங்களே சொல்லுங்கள், வெளிநாட்டிலிருந்து சொந்த நாட்டுக்கு போகும்போது கிடைக்கின்ற மரியாதையே தனிதானே.
ஒரு தடவை வந்துட்டு போனா மதிப்பாங்க. அடிக்கடி வந்துட்டு போனா உள்ளூர்ல வேலை இல்லையோன்னு நினைச்சிருவாங்களோ.
வெளிநாடு நமக்கு சம்பாதிக்க பணம் மட்டும் தராம நமக்கு நம்ம சொந்தக்காரங்க அங்க நமக்கு நண்பர்கள் கிட்ட மதிப்பும் மரியாதையும் கொடுக்குது. அது மட்டும் இல்லை, இங்க நமக்கு பல சொந்தக்காரங்க சொந்த பந்தங்களையும் கொடுத்திருக்கு. பல ஊர், பல மாநிலம், பல நாட்டு மக்களையும் நண்பர்களாக கொடுத்திருக்கு. ஏன் இந்தியாவோட பிரதமரே இங்க வந்தா நம்மை பார்க்க நேரம் ஒதுக்குகிறார். ஏன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சிக்காகோ வந்த நம் மாநில முதல்வர் ஏன் சில மாதங்களுக்கு முன்பு இந்தியா வந்த நம் மாநில முதல்வர் அனைத்து தமிழ் சங்க உறுப்பினர்களிடம் கலந்து உரையாடினார். கலை நிகழ்ச்சிகளையும் பேசினார். மன்னிச்சிடுங்க, ஏன்னா திடீர்னு பேசுறது பட்டிமன்றத்தில் எனக்கு
நம்ம பேசுறதுதான் பேச்சு, பேசுங்க. பேசுறது நம்ம தான், கேட்கறதும் நம்ம தான். புதுசாக பேசுறேன்.
ஏன் அது மட்டும் இல்லை, இங்கே நமக்கு மட்டும் உழைக்காம நம்ம நாட்டுக்கும் பொருளையும் பெருமையும் சேர்க்கின்றோம். அதனால தான் ஜனவரி மாதத்துல ஒரு வாரத்தை வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு என ஒரு வாரத்தை கொண்டாடுறாங்க. ஏன் இப்பொழுது நான் என்னைய பற்றி சொல்ல போறேன். ஒரு மாணவனாக, இளைஞனாக நம் நாட்டில் நான் படித்த பொழுது என்னைய யார் என்று என் பக்கத்து வீட்டுக்கு கூட தெரியாது நடுவர் அவர்களே. ஆனால் இங்கே வந்து விட்டு அங்கே போகிறேன். அங்கே போய் 5 வருஷம் படித்தேன். அப்போ எப்படிப்பா இருக்க, எப்போ ஊர்ல இருந்து வந்த, அமெரிக்கா எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கிடைத்த மரியாதையே தனி ஐயா.
நம்ம ஊரில் நான் படிக்கும் பொழுது குறைந்தது 3 கிலோவுக்காவது புத்தகம், நோட்டுகளை தூக்கி சென்றிருக்கின்றேன். ஆனால்
இங்க ஒரு பிரச்சனை அவருக்கு.
இங்கே ஒரே ஒரு ஐபேட் அல்லது குரோம்புக் மட்டுமே, அவ்வளவுதான். இது அனைத்தும் அடக்கம். நான் இங்கே என்ன படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எதை படித்தால் என் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பதை இந்த வெளிநாட்டு வாழ்க்கை எனக்கு அதிகமாக தந்துள்ளது. இங்கு படிப்பது மட்டுமில்லாமல் மற்ற கலைகளையும் அதிகமாக கற்றுக்கொள்ள முடிகிறது. எனவே இங்கு நாங்கள் பெற்றதே அதிகம் என கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை நல்கி மினசோட்டா தமிழ் சங்கத்திற்கும் தமிழ் பள்ளிக்கும் மிக்க நன்றி. வணக்கம். வாழ்க தமிழ்.
வாழ்த்துக்கள். நல்ல பாராட்டு கொடுங்க அவருக்கு.